கொலகாரன் எவனாக இருந்தாலும் கைது பண்ண வேண்டியானு. நான் சினிமா நடிகர் அல்லது நான் கட்சி தலைவர், எனவே கொலை செய்யலாம்னு எங்கேயாவது சட்டம் இருக்கா? யாருக்காவது அப்படி எக்ஸப்ஷன் கொடுத்துருக்கா சீஸு? எவன் செஞ்சாலும் கொலகாரன் கொலகாரம் தானே. ஓ, நீதிபதியே கொலை பண்ணாலும் நீதிபதியை தூக்கில் போட வேண்டியது தான் சட்டம். எதில் தயவுதாட்சணியம் காட்டணுமோ அதில் தான். தெரியாமல் ஒரு தவறு நடந்திருந்தால் தாட்சணியம் காட்டலாம். முதல் கூட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கும்போதே 410 பேர்னு சொல்கிறாங்க மயக்கம் அடைஞ்சு உளுந்து கிடந்தது. இதே புஸ்ஸி ஆனந்த் ஸ்டேட்மெண்ட் சொன்னதை அன்னைக்கு தாவேக்காவில் இருந்த தம்பி ஜெகதீஷ் சொல்லியிருக்கிறார். 400க்கும் மேற்பட்ட மக்கள் மயக்கமடைந்திருக்கிறார்கள். அப்போது உனக்கு நீ ஒரு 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 சைக்கோ, இந்த மாதிரி மக்கள் மயக்கம் போட்டு விடுறது இல்லை இன்னல் படுறது, இதெல்லாம் உனக்கு வந்து ஒரு ரசனை. அப்படி தானே பார்க்க வேண்டியிருக்கு. இது என்னன்னா இப்போ புரியுதா உனக்கு? விஜயை காப்பாற்றுறதுக்கு ஓடி வராங்கன்னு அங்கேருந்து ஒரு குழு, பாஜகவிலிருந்து ஒரு குழு போட்டு வந்து அதில் அமைச்சரை அனுப்பி நீங்கள் நிகழ்ச்சி அரசு ரீதியான விளக்கம் கேட்குறீங்க, நியாயம். அவரை காப்பாற்றணும்னு பிஜேபி வருது அப்படின்னா அப்போ இந்த திட்டம் தீட்டினது யாரு? சாமி, நான் என்ன கேட்குறேன், நீலாங்கரையை விட பாதுகாப்பான இடமா பட்டினப்பாக்கம்னு கேட்குறேன். எதுக்கு வந்த? ஏதோ ஒரு சந்திப்பு இருக்க போய் தானே வந்திருக்கணும். பட்டினப்பாக்கத்துக்கு மயிலாப்பூருக்கும் எவ்வளோ தூரம்? மயிலாப்பூரில் யார் இருக்கா? இது எல்லாம் மக்களுக்கு தெரியும்ல. வரும், தெளிவாக வெளியே வரும். ஆனால் ஒன்று சொல்கிறேன் தம்பி, இதில் வந்து இவன் பெரிய ஆள், சின்ன ஆள், இவன் நடிகர், இவன் கட்சி, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. சட்டம் என்ன இருக்கோ அதன்படி நடவடிக்கை. இந்த சில படங்களில் கண் முன்னாடியே பல அநியாயங்கள் நடக்கும், வெட்டுக்குத்து நடக்கும். அதை பார்த்துட்டு நீ போகிற ஒரு ஸ்க்ரீன் பிளே உனக்கு எழுதப்பட்டது, தந்தது, நடித்து முடித்து விட்டாய். உன் எஜமானர்கள் பணப்பையோடு உனக்கு காத்திருப்பார்கள். ஆனால் நீ செய்திருக்கிற கொடும் பாவம் உன்னை விடாது. விஜய்க்கு சொல்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constandine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் அந்த தவெகவுடைய பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த அந்த துயர சம்பவத்துக்கு பிறகு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க தனி நீதிபதி தலைமையில். அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் இருக்குது ஒரு புறம். அதாவது அங்கே உள்ள கரூர் மாவட்ட செயலாளர் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தவர்னு கைது இருக்குது. புஸ்ஸி ஆனந்தும் சரி நிர்மல்குமாரும் சரி நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே நம்ம கைது செய்யப்படுவோமோ அப்படிங்கிற அச்சத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த கைது விஜய் தான் அப்படின்னு ஒரு பரபரப்பாக பேசப்படுது. இன்னொருவரும் எதிர்க்கட்சிகள் இந்த கைது நடவடிக்கை திமுக தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்காக இது போன்ற செயலில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல இந்த தவறு நடந்ததற்கான காரணம், இதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்று. ரெண்டாவது, திமுகவை அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போது இந்த நேரத்தில் அவருடைய இதில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க வேண்டியது நம்ம அரசாங்கம் தான். அப்படி இருக்கும்போது திமுக இந்த மாதிரியான கீழ்த்தரமான காரியத்தை செய்யுமா?
இந்த மாதிரி செய்கிற வேலையெல்லாம் விஜயோட எஜமானர்கள் பிஜேபிக்காரர்களுக்கு அது பழக்கம். இந்த மாதிரி ரணகலம் பண்ணி விட்டு கூத்து காட்டுறது. திமுகவுக்கு அது தேவையில்லை. இவரை கைது செய்கிறதுக்கு எந்த இடத்துலையும் எஃப்ஐஆரில் ஒரு பேர் இல்லை. முதல்ல இது ஒரு அடிப்படை சட்ட அறிவு. இவரை சும்மா போனோம் கைது பண்ணோம் பண்ண முடியாது, ஒன்று. ரெண்டாவது, ஒரு அடிப்படையில் நீங்கள் அங்கே போகாததை கேட்குறீங்கல்ல. இன்னொன்று கேட்குறேன் தம்பி, அந்த 41 பேர் இறந்தாங்கல்ல, எங்கள் தலைவர் திமுக தலைவராக என்ன சொன்னார் அப்படின்னா, திமுகவுடைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்தி வைக்கப்படுகிறது, சரியா? மாண்புமிகு முதலமைச்சராக என்ன சொன்னார் அப்படின்னா, அரசு நிகழ்ச்சிகள் எல்லாம் அடுத்த நாளைக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. இந்த நிமிஷம் வரைக்கும் தவெகவின் கொடி அறக்கம்பத்தில் பறக்குதா தம்பி? புரியுதா உங்களுக்கு? நீ உன் கட்சிக்காரன் தானே 41 பேர் செத்துருக்கான், ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல. எப்பா நம்ம 41 பேர் இறந்துருக்கிறார்கள், 7 நாள் கொடுக்க வேண்டாம், ஒரு நாள் இந்த கொடிக்கம்பம் மறை கொடிக்கம்பத்தில் பறக்கணும். இந்த எண்ணமே இல்லையே தம்பி. நான் ஒத்துக்கிறேன், ஒரு வகையில் ஒத்துக்கிறேன். அந்த கூட்டத்தில் இறங்கி போய் உதவி செய்ய போனால் ஒருவேளை கூட்டம் அவரை நெருக்கிடலாம், பிரச்சனை வரலாம், அவர் அந்த இடத்துல எஸ்கேப் ஆனார்னு வச்சுக்கோமே, ஒத்துக்குவோம். அது வந்து நம்ம அதை விமர்சனம் பண்ண. திருச்சியிலேருந்து கேட்டு தெரிகிறதுக்கு உனக்கு என்ன வழி? அங்கே பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. அதாவது தம்பி, ஒன்றுமே தெரியாமல் நான் சென்னைக்கு வந்துட்டோம்னா கூட வேற. பத்திரிகை நிருபர்கள் திருச்சியில் பச்சையாக கேட்குறாங்க, 30 பேர் இறந்து போயிருக்கிறார்களே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இந்த கேள்வி இருக்காதுல்ல? ஏதாவது ஒரு வார்த்தை, ஒன்றும் இல்லைங்க, நான் ஏதோ தவறுதலாக ஒரு விபத்து மாதிரி நடந்துருச்சிங்க, பின்னாடி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, இறந்தவங்களுக்கு நான் எப்படியும் அதுக்கு ஏதாவது நான் கைமாறு செய்யணும், செய்வேன். இதை சொல்லிட்டு போகிறதுல உனக்கு என்ன கெட்டு போச்சு? அப்போது நீ ஒரு நடிகனாக இந்த சில படங்களில் கண் முன்னாடியே பல அநியாயங்கள் நடக்கும், வெட்டுக்குத்து நடக்கும், அதை பார்த்துட்டு நீ போகிற ஒரு ஸ்க்ரீன் பிளே உனக்கு எழுதப்பட்டது, தந்தது, நடித்து முடித்து விட்டாய். உன் எஜமானர்கள் பணப்பையோடு உனக்கு காத்திருப்பார்கள். ஆனால் நீ செய்திருக்கிற கொடும் பாவம் உன்னை விடாது. விஜய்க்கு சொல்கிறேன், விஜய்க்கு மட்டும் இல்லை, பின்னாடி அவரை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும், அதை விட மிக முக்கியமாக இன்னைக்கும் சமூக ஊடகங்களில் உட்கார்ந்து கொண்டு திமுகவை நீங்கள் விமர்சிக்கிறது வேற விஷயம். நாம் எத்தனை பேர் விமர்சனத்தில் வளர்ந்தது தான் திமுக. அண்ணாவே அதை தான் சொன்னார். அவங்க நம்மளை அடித்து அடித்து அவங்க ஓயட்டும், நாம் அதாவது தாக்கி தாக்கி அவர்கள் ஓயட்டும், நாம் தாங்கி தாங்கி பலம் பெறுவோம் அப்படின்னு தான் சொன்னார். அதனால் எங்களுக்கு வந்து நீங்கள் விமர்சிக்கிறதில்லை, ஆனால் உண்மையும் நியாயமும் பேசப்பட வேண்டிய இடத்தில் அரசியல் பேசுகிறோம் என்று சில பத்திரிகையாளர்கள், சில ஊடகவியலாளர்கள், சமூக ஊடகத்தார், நீங்கள் இந்த இனத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்றைக்கானாலும் உண்மைகளை தெரிகிற இந்த இனம் உங்களை விட்டு வைக்காது. விஜயையும் சேர்த்தே சொல்லுகிறேன், விஜயை இயக்கி கொண்டிருக்கிற பின்னாடி இருக்கிற இயக்குநர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன். இந்த இனத்திற்கு எதிரான உங்களுடைய ஆட்டம் மிக விரைவில் முடிவுக்கு வரும். நம்மளுடைய ஷார்ப்பான ஐந்தே கேள்விதான். ஒன்று, உனக்கு 8:45க்கு டைம், நீ 8:45க்கு எங்கே இருந்த? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் தாமதமாக அங்கே வந்ததற்கு என்ன காரணம்? மூன்றாவது கேள்வி, உங்களுக்கு நீங்கள் அங்கேருந்து டைம் கொடுத்து நீங்கள் இங்கே வர்றீங்க, உங்களுக்கு அந்த இடத்த நாங்கள் கொடுக்கும்போதே அவங்க ஏற்கனவே ஒத்துக்கிட்ட இடம், உங்களுடைய கட்சிக்காரர்கள் எப்போ நீங்கள் கேட்குற இடத்தை விட, அதாவது அந்த பெட்ரோல் பல்க்கு ஆற்றுப்பாலம் இருக்கிற இடத்த விட இது அகலமான இடம். சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டு போயிருக்கிறாருப்பா, உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது உங்கள் கட்சிக்காரர்கள் ஒத்துக்கொண்ட இடம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் பேச வேண்டிய நேரம் மதியம் 12 மணி, அதாவது ஒரிஜினலாக பார்த்தா 3 மணி. ஆனால் உங்களுடைய பொதுச் செயலாளர் பேட்டியில் சொல்லுகிறார், அது மட்டுமல்ல உங்கள் அதிகாரப்பூர்வ ட்விட்டில் 12 மணிக்கு விஜய் கரூரில் உரையாற்றுகிறார். வந்துச்சா இல்லையா? அது ஏன் இரவு 7:45 வரைக்குமாக மாறியது? 7 மணி வரைக்கும் என்ன காரணம்? ஏன் இப்படி நீங்கள் பிந்தி வந்தீர்கள்? ஒன்று. இதை தாண்டி இவர்கள் எல்லோரும் சிருஷ்டிக்கிற ஒரு கதை என்னன்னா, இந்த ஆம்புலன்ஸ் உள்ளே வந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆம்புலன்ஸை உங்கள் கட்சிக்காரர்கள் தான் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த கட்சிக்காரர் டிரைவர், அந்த ஆம்புலன்ஸினுடைய டிரைவர் பேட்டியில் தெளிவாக சொல்கிறாரு, சார் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு எங்களை கூப்பிட்டு ஒருவேளை இந்த மாதிரி அசம்பாவிதங்கள், நான் மீண்டும் சொல்லுகிறேன், அந்த வார்த்தையை மிக தெளிவாக அவர் பதிவு செய்கிறார், அசம்பாவிதங்கள் ஏதாவது நடந்து விட்டால் நீங்கள் போகிறதுக்கு தயாராக இருங்கண்ணே அப்படின்னு சொல்லி கட்சிக்காரங்க தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏற்பாடு பண்ணது மட்டுமில்லை, அவன்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கான், எங்கள் பஸ்ஸு தலைவர் பஸ்ஸு நிற்கிறதுக்கு ஒரு 200 மீட்டருக்குள்ளே நின்றுக்கங்க, ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் உதவி செய்யணும். அவங்ககிட்ட மட்டும் இல்லை, அங்கே இருந்த சில ஆம்புலன்ஸ் டிரைவர்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்க. அப்போது அங்கே இருக்கிற கட்சிக்காரனுக்கு தெரிஞ்சிருக்குது அசம்பாவிதம் நடக்க போகுது. எப்படி தெரியும்? அப்போ இதுக்கு திட்டம் யார் போட்டிருக்கணும்? உன் கட்சிக்காரன் ஆம்புலன்ஸை ரெடி பண்ணுறான்னா ஆம்புலன்ஸ் ரெடியாகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வரும் என்பதை உன் கட்சிக்காரன் உணர்ந்திருக்கிறான் என்று சொன்னால், அப்போ அந்த திட்டம் யார் போட்டதாக இருக்க முடியும்? திமுக எப்படி போட்டிருக்க முடியும்?
எனக்கு தெரிந்து மிக தெளிவாக தினமணி பத்திரிகை போன்ற தி இந்து தமிழ் பத்திரிகை எல்லாம் தெளிவாக எழுதியிருக்கின்றன. தவறாய் போன ஸ்க்ரீன் பிளே, ஆபத்தில் முடிந்த ஸ்க்ரீன் பிளே. அப்போ என்னென்னா, இது யாரோ உங்களுக்கு இந்த கதை வசனம் எழுதி கொடுக்கப்பட்டதில் நீங்கள் நடித்ததில் நீங்கள் தான் கொலைகாரர்களாக மாறியிருக்க வேண்டும். கொலைகாரன் அந்த அந்த திட்டத்தை வந்து நீங்கள் செய்தது நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை போல பத்திரிகைகள் எழுதியிருக்கிறது. இதில் எங்கேயாவது அரசின் மீது பிரச்சனை இருக்கிறதா? ஒன்று. இன்னொன்று தம்பி அஜீஸ், அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஒரு கட்சியோ அல்லது ஒரு கூட்டமோ ஒரு இயக்கமோ நிகழ்ச்சி நடத்துகிறோம் என்று காவல்துறைக்கு சொன்னால் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வேண்டியது காவல்துறை என்பதை போல நினைக்கிறார்கள். அவர்கள் ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிடையாது, போலீஸு. நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, போலீஸ்காரங்களுக்கு இப்படி ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அவங்க பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நீங்கள் அவங்கக்கிட்ட தகவல் சொல்கிறீங்க, அனுமதி உங்களுக்கு கொடுக்குறாங்களே ஒழிய உங்கள் ஈவெண்ட்டை மேனேஜ் பண்ணுறது போலீஸ்காரன் கடமை இல்லை. போலீஸ்காரர் கடமை இன்னைக்கு அந்த இடத்துல விஜய் வர்றதுனால பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பார்க்க வேண்டிய பப்ளிக் சர்வெண்ட் தான் போலீஸ்காரர். விஜய்க்கு சர்வெண்ட் கிடையாது. திமுக இப்போ திமுக கூட்டம் நடத்தினா திமுகவுக்கு போலீஸ்காரர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த கூட்டம் நடப்பதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் போலீஸ்காரங்களோட கடமையை ஒழிய, இப்போ என்ன அந்த திண்டுக்கல் ரீட்டா ஆட்டம் போடுதுன்னு வைங்க, அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா போலீஸ்காரங்க போய் ரீட்டாவை கூட்டிகிட்டு வந்து பத்திரமா பார்த்துட்டு பத்திரமா அனுப்பிவிட மாட்டாங்க. அது போலீஸ்காரங்க வேலை கிடையாது. இப்படி வருவதனால் அந்த இடத்துல பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாமல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராமல் பொதுமக்களுக்கான ஊழியர்கள் தான் போலீஸ்காரர்களே தவிர தனிப்பட்ட எந்த அரசியல் இயக்கத்திற்கும் எந்த பொதுமக்கள் இயக்கத்திற்கும் எந்த சமூக இயக்கத்திற்கும் வேலைக்காரர்கள் அல்ல போலீஸ்காரர்கள். நீயா சம்பளம் கொடுக்குற? பொதுமக்கள் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்கள பாதுகாக்க வேண்டியதுதான் அவங்களுடைய பொறுப்பு. ஆனால் ஒரு யதார்த்தத்தில் நீ கூடின கூட்டத்தில் ஒரு பிரச்சனை நடந்துட்டுன்னா அவங்க வர்றது என்பது ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் ஓடி வந்து காப்பது தானே தவிர, நல்ல இயக்கத்தின் தலைவனுக்கு அழகு தான் நடத்துகிற நிகழ்ச்சிகளை பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நடத்துவது மட்டுமல்ல, தனது தொண்டர்களையும் பாதுகாத்து கொள்கிறவன் தானே தலைவனாக இருக்க முடியும். என்ன நடந்திருக்கு கண்ணு முன்னாடி? நம்ம அந்த வீடியோவை வந்து அவங்க வெளியிட்ட வீடியோ, அதில் பார்க்கும்போது தெரியுதே, விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 2-3 பேர் மயங்கி விழுந்தாச்சா.
மயங்கி விழுறாங்க, இவரே சொல்கிறாரு.
அவரே சொல்கிறாரு, அவர் டாக்டர்கிட்ட கேட்குறாரு, என்ன டாக்டர் பிரபு என்னமோ ஒரு பேர் சொல்கிறாரு அவர். விஜய் தான் பேசுகிறாரு, அது என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவ்வளோ தூரம் உங்களுக்கு தெரியுது. மனிதாபிமானம் வேண்டாமா தம்பி? 12 மணிக்கு நீங்கள் அங்கேருந்து பேசுகிறேன்னு இருக்கீங்க, 7 மணிக்கு போய் சேர்றீங்கன்னா இந்த 7 மணி நேரம் அங்கே உன் ரசிகனாக கூட இருக்கட்டும், உன்னை பார்க்குறதுக்கு நான் அவங்க நிற்கிறவங்கக்கிட்ட உனக்கு ஒரு தயவுதாட்சணியம் வேண்டாமா? நீங்கள் ஏற்பாடு. இன்னொன்று பேர், அந்த பசங்க மொத்தமே 500 பாட்டிலும் 1000 பாட்டிலும் இந்த 200 ml உள்ள பாட்டில் வாங்கி வச்சுருந்துருக்காங்க. 3 மணிக்கே முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன? அப்போ நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஒரு அமைப்பு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணுதுன்னா, இப்போ எங்கள் தலைவர் ஒரு மாவட்டத்துக்கு வர்றாருன்னா மாவட்ட செயலாளர் தெளிவாக அதில் சார்ட் போட்டிருப்பார், இந்த இடத்துல இத்தனை பேர் சேர்ந்து வரவேற்பு கொடுக்குறோம், அடுத்தது இந்த கூட்டத்துக்கு அவர் இங்கே கூட்டிகிட்டு வர்றோம், இந்த சேர் அரேஞ்ச்மெண்ட் யார், வந்துட்டு போகிறவங்கள பாதுகாக்கிறது யார், எல்லாம் தனித்தனி பொறுப்பில் இருக்கும், அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. நான் கேட்குறேனே, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அவர் அதே இடத்துல பேசிட்டு போகிறார்ல 4 நாளைக்கு முன்னாடி, அவருக்கு எந்த தொந்தரவும் இல்லைல்ல. அப்போ இது முழுக்க முழுக்க தவெக தான் இந்த 41 கொலைக்கும் பொறுப்பேற்க வேண்டும் என்று பத்திரிகை தர்மத்தோடு எழுதுகிற பத்திரிகைகளும் சமூக ஊடகத்தில் மனச்சாட்சி உள்ளவர்களும் பேசுவதின்படி கண்டிப்பாக சொல்லுகிறேன். அவர் ஒன்றும் நீதியரசர் ஒன்றும் விவரம் தெரியாதவர் இல்லை.
ஆனால் இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக, ஒரு முடக்கும் நடவடிக்கையாக திமுக ஈடுபடுது. கைது நடவடிக்கைகள் இப்போ புஸ்ஸி ஆனந்த் வரைக்கும் கைது, ஏன் விஜய் கூட கைது பண்ண வாய்ப்பு இருக்குது, இந்த அரசாங்கம் துடிச்சிக்கிட்டு இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
கொலகாரன் எவனாக இருந்தாலும் கைது பண்ண வேண்டியான்னு. நான் கொலைகாரன், நான் சினிமா நடிகர் அல்லது நான் கட்சி தலைவர், எனவே கொலை செய்யலாம்னு எங்கேயாவது சட்டம் இருக்கா? யாருக்காவது அப்படி எக்ஸப்ஷன் கொடுத்துருக்கா அஜீஸு? எவன் செஞ்சாலும் கொலகாரன் கொலகாரன் தானே. ஓ, நீதிபதியே கொலை பண்ணாலும் நீதிபதியை தூக்கில் போட வேண்டியது தான் சட்டம். நான் உச்ச நீதிமன்ற நீதிபதி, எனவே நான் கொலை செய்யலாம், நானே தப்பித்துக் கொள்வேன்னு சொல்ல முடியுமா? எதுக்காக உச்ச நீதிமன்ற நீதிபதியை சொல்கிறேன்னா, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டிய பொறுப்பு அவங்க கையில் இருக்குது. அவ்வளோ உசந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறவங்களே தப்பு செஞ்சால் உள்ளே தானே போகணும். அப்புறம் நீ யாருன்னு கேட்குறேன் நான். இதில் தயவுதாட்சணியம் காட்டக்கூடாது அஜீஸ். எதில் தயவுதாட்சணியம் காட்டணுமோ அதில் தான். தெரியாமல் ஒரு தவறு நடந்திருந்தால் தாட்சணியம் காட்டலாம். திருச்சிக்கு போனால் நடந்திருக்கு. முதல் கூட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கும்போதே 410 பேர்னு சொல்கிறாங்க, மயக்கம் அடைஞ்சு உளுந்து கிடந்தது. இதே புஸ்ஸி ஆனந்த் ஸ்டேட்மெண்ட் சொன்னதை அன்னைக்கு தாவேக்காவில் இருந்த தம்பி ஜெகதீஷ் சொல்லியிருக்கிறார். 400க்கும் மேற்பட்ட மக்கள் மயக்கமடைந்திருக்கிறார்கள். அப்போது உனக்கு நீ ஒரு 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 சைக்கோ, இந்த மாதிரி மக்கள் மயக்கம் போட்டு விடுறது இல்லை இன்னல் படுறது, இதெல்லாம் உனக்கு வந்து ஒரு ரசனை. அப்படி தானே பார்க்க வேண்டியிருக்கு. அங்கே நடந்திருக்கு, நாகப்பட்டினத்தில் நடந்திருக்கு, நீ போன இடத்துல எல்லா இடத்துலையும் அது நடந்திருக்குன்னா. ஒன்று கேட்குறேன் அஜீஸ், அவ்வளோ கூட்டம் நிற்கிதில்ல, தண்ணி வேணும்னா நீ தூக்கி போடுவியா? இது வந்தது உள்ளபடி சொல்லப்போனால் போலீஸில் விசாரித்தா இதுதான் முதல் தூண்டுதல். ஒரு நீ சாதாரணமாக உன்னை எதை தூக்கி போட்டாலும் தொண்டர்கள் ஆசையாக வந்து பிடிக்கிறதுக்கு ஓடி வருவான். நீ தண்ணியை தூக்கி போடுற, அப்போ அவ்வளவு கூட்டமும் உன் வண்டியை நோக்கி வரும். வரும்போது அங்கே என்ன நடக்கும்? அப்போ அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நீ நடந்து கொள்வது சரியான்னு கேட்குறேன் நான்.
இல்லை, அதுக்கு தான் சிபிஐ விசாரணை சொல்கிறாங்க. என்ன உண்மை நடந்துச்சுன்னு வெளியே தெரியணுங்கிறதுக்காக தவெக தரப்பில் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறாங்க. பாஜக தரப்புலேருந்து இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கு உண்மை கண்டறியும் குழு அந்த பாஜக டீம் வந்து இன்றைக்கு ஆய்வு பண்ணுறாங்க. இந்த வழக்கு சிபிஐ விசாரணை நோக்கி நகருது அப்படிங்கிறாங்களா?
இப்போ இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இதுக்கு வந்து ஸ்மிருதி இராணி, குஷ்பு, அந்த அம்மா ஒரு நடன மங்கை ஒருத்தவங்க உண்டை, காயத்ரி ரகுராம், இப்படி ஒரு 6 பேர் கொஞ்சம் நல்ல வெளியே தெரிஞ்சவங்க, நிறைய தெரிஞ்சவங்களை கொண்டு வந்து போட்டாங்கல்ல. அந்த குழு என்ன செஞ்சிச்சு தம்பி? அந்த குழந்தை இது பண்ணதுக்கு தானே கொண்டு வந்து போட்டாங்க. நாங்கள் பெண்கள் உரிமையை காப்ப வருகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிச்சு. இந்த குஷ்புலாம் ரொம்ப அந்த நேரத்தில் பயங்கரமாக அடித்தேன் ஏதோ. அதுக்கு பிறகு அதை காணோம். இப்போ புதுசாக ஒரு குழுவை போடுறாங்க. இது என்னென்னா இப்போ புரியுதா உனக்கு? விஜயை காப்பாற்றுறதுக்கு ஓடி வராங்கன்னு, ரைட்? அங்கேருந்து ஒரு குழு, பாஜகவிலேருந்து ஒரு குழு போட்டு வந்து அதில் அமைச்சரை அனுப்பி நீங்கள் நிகழ்ச்சி அரசு ரீதியான விளக்கம் கேட்குறீங்க, நியாயம். ஒரு ஒன்றிய அரசு, அவங்களுக்கும் அவங்க வந்து குடிமக்கள், 41 பேர் இறந்துருக்கிறார்கள், நீங்கள் வந்து போடணும், கரெக்டு. என்கொயரி கேட்குறீங்க, விளக்கம் கேட்குறீங்க, நியாயமானது எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டால். நீங்கள் புதுசாக ஓடி வரீங்களப்பா, அப்போ நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த அவரை காப்பாற்றணும் அப்படின்னு வந்தால், அவரை காப்பாற்றணும்னு பிஜேபி வருது அப்படின்னா அப்போ இந்த திட்டம் தீட்டினது யார்? அப்போ தான் அதில் உண்மை தெரியும். இப்போ அவங்க எல்லாருக்கும் என்னென்னா, இந்த அருணா ஜெகதீசன் நீதியரசர் வந்து சாமானியமான ஆள் கிடையாது. தூத்துக்குடி கொலை வழக்கை தெளிவாக விசாரித்து இவன் தான் குற்றவாளின்னு சொல்லி தெளிவாக ரிப்போர்ட்டை கொடுத்து உயர்நீதிமன்றமே அந்த அம்மா சரியாக தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அதன் அடிப்படையில் 6 பேர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அது மட்டும் இல்லாமல் கீழே 18 நிர்வாகி அதிகாரிகள், அவங்க எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுத்திருக்கு. அவங்க சொன்ன ரெக்கமெண்டேஷன் படி அதில் இறந்தவங்க குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய கருணை தொகையும் அதே மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையும் கொடுத்துருக்கு. அவங்க வந்து அருணா ஜெகதீசன் அவர்கள் பொய் பேசுகிற மனுஷி கிடையாது. எனவே தான் நீதியரசர் அவர்கள் கையில் கொடுத்திருக்கிறது. தெளிவு வரும். அவர்களுக்கு பயம் அதுதான். ஏனென்றால் அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டையும் நீக்க முடியாது. ஆனால் சமூக நீதியின்பால் அக்கறை உள்ள நீதியரசர்களில் அவரும் ஒருவர். எனவே எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குது. சிபிஐ எதுக்குன்னு கேட்குறேன்.
இல்லை, பாஜக காப்பாத்துதுன்னு சொல்கிறீங்க.
சிபிஐ
நேற்று கூட அந்த செய்தி வந்துச்சு, விஜய் குருமூர்த்தியை சந்திக்க இருக்கிறாருன்னு சொன்னாங்க.
ஆமாம்
ஆனால் தவெக நிர்வாகிகள் சந்திச்சா கூட சொன்னாங்க. ஆனால் குருமூர்த்தி மறுக்கிறாரு. ஆனால் விஜய் காலையில் இங்கேருந்து நீலாங்கர்லேருந்து பட்டினப்பாக்கம் போயிட்டு திரும்ப இரவு வந்தார். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, விஜய் தைரியமாக இருக்கிறாரு.
சாமி, நான் என்ன கேட்குறேன், நீலாங்கரையை விட பாதுகாப்பான இடமா பட்டினப்பாக்கம்னு கேட்குறேன். எதுக்கு வந்த? ஒன்று பர்சனலாக நீங்கள் போகிறீங்கன்னா வேறு விஷயம், குடும்பம் இல்லை.
இல்லை, அப்படி எந்த ரகசிய சந்தர்ப்பமும் இல்லைங்கிறாங்கல்ல.
நான் கேட்குறது என்னென்னா, எதுக்குப்பா வந்த? பட்டினப்பாக்கத்துக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? வந்துட்டு போனது யார்? அப்போ நீங்கள் பட்டினப்பாக்கத்துக்கு வர வேண்டிய கட்டாயம் என்ன? ஏதோ ஒரு சந்திப்பு இருக்க போய் தானே வந்திருக்கணும். உனக்கு நீலாங்கரையில் உங்களுக்கு வந்து ஒன்றிய அரசு சரியான பாதுகாப்பு கொடுத்துருக்கு. இராணுவமே எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் கட்சியை துவங்கி என்னதுன்னு காட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு தலைவருக்கு இராணுவ அதிகாரம்லாம் கொடுக்குறாங்களே, இராணுவ பாதுகாப்புலாம். இதெல்லாம் புரியுதா அஜீஸ்? பட் மக்களுக்கு புரியும். இந்த பின்னாடி இருக்கிற சமன்பாடுகள் இருக்குல்ல, ஈக்குவேஷன்ஸ் புரியும். எப்படி அது கொடுக்கப்படுது, ஏன் பட்டினப்பாக்கம் வராரு, பட்டினப்பாக்கத்துக்கு மயிலாப்பூருக்கும் எவ்வளோ தூரம், மயிலாப்பூரில் யார் இருக்கா, இது எல்லாம் மக்களுக்கு தெரியும்ல. வரும், தெளிவாக வெளியே வரும். ஆனால் ஒன்று சொல்கிறேன் தம்பி, இதில் வந்து இவன் பெரிய ஆள், சின்ன ஆள், இவன் நடிகர், இவன் கட்சி, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. சட்டம் என்ன இருக்கோ அதன்படி நடவடிக்கை எடுக்கும்.
இப்போ தொடர்ச்சியாக கைது நடவடிக்கை, இந்த வதந்தி பரப்புறது, திட்டமிட்டு அவதூறு செய்தி சொல்கிறது, அதனால் கைது பண்ணுறோன்னு சொல்லி சிலரை கைது பண்ணிருக்கிறாங்க. இப்போது அந்த தவெகவுடைய ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ட்வீட் போட்டு டெலீட் பண்ணியிருக்கிறாரு. அந்த ட்வீட்டில் சொல்லியிருக்கிறாரு, எதற்கெடுத்தாலும் கைது அப்படின்னா நேபாளம் போல் இலங்கை போல் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளைஞர் புரட்சி ஏற்படணும்னு ஒரு ட்விட்டு போட்டு அது ஒரு விமர்சனம் வந்தவொடனே டெலீட் பண்ணியிருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
பயம் அந்த உண்மையிலே அந்த மாதிரியான அறிவுபூர்வமான இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தால் முதல்ல உள்றது ஆதவ அர்ஜுனாவாக தான் இருக்கும். நம்ம ஆளுங்க அங்கே அடித்து விரட்டுறான் பார், அப்படி அவர் அவனுக்கு தெரியாமல் போட்டான். அதுக்கப்புறம் வந்த உடனே தெரிஞ்சு போச்சு அவனுக்கு, ஓ இது நமக்கு எதிராக போயிரும்டா, முதல்ல முற்றுகையிட்டுருவானுங்க இங்கே நம்ம ஆளுங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் அவர் எடுத்துட்டார். அவர் நினச்சது என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கலாம் அப்படின்னு. தம்பி, யாரும் தப்பிக்க முடியாது. ஏன்னா இங்கே இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசுகிறது மட்டும்தான் ரிப்போர்ட்டுன்னு இல்லை, கையில் மொபைல் ஃபோன் வச்சுருக்க ஒவ்வொருத்தரும் ரிப்போர்ட். எது உண்மையோ அது மக்கள்கிட்ட நிற்கும். அப்படி பார்த்தா இந்த 41 பேர் நடந்திருக்கிற படுகொலையில் அவனுக்கு தெரிந்திருக்கும், ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரிந்திருக்கும், நமக்கு எதிராக போச்சு அப்படின்னா முதல்ல காலியாகிறது நம்ம தான் காலியாவோங்கிற பயத்தில் தான் அவர் ட்வீட் பண்ணிட்டார். அரசாங்கத்துக்கு எதிராக இதில் வர்றதுக்கு எதுவுமே இல்லை.
இல்லை, தவெக மட்டுமல்ல, இப்போ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, இப்போ அன்புமணி எல்லாருமே சொல்கிறாங்கல்ல. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வீடியோ போடுறது வந்து தானே வெளியே வந்து உண்மையை சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு ஸ்டாலின் தானே எடப்பாடி சொல்கிறாரு.
எடப்பாடி அவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, அவர் ஆம்புலன்ஸ் பழனிசாமி. இப்போ ஆம்புலன்ஸையெல்லாம் அடிக்கலாம்னு முதல்ல சொன்ன மிக உயர்ந்த அறிவாளி ஆம்புலன்ஸ் பழனிசாமி. இன்னும் என்கிட்ட கேள்வி கேட்டால் ஆம்புலன்ஸ் பழனிசாமின்னு கேளுங்க. ஆம்புலன்ஸ் பழனிசாமி பண்ணுற கூத்து தான் இவ்வளோ. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள்ட்ட எல்லாம் போய் பேச சொல்லுங்கள் அவரை, பழனிசாமியை.
ஆம்புலன்ஸ் ஓட்டுறதுக்கே இன்றைக்கி பயந்துகிட்டு இருக்காங்க. இயற்கை சரியாக இருக்குமே ஆனால் எடப்பாடிக்கு ஆம்புலன்ஸே பாடம் காட்டும். நீங்கள் வந்து சர்வசாதாரணமாக நினச்சிறாங்க. யாராவது ஒரு அரசியல் கட்சி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, வாங்குறாங்கன்னா அது வேறு விஷயம். ஆம்புலன்ஸை பயன்படுத்தி பண்ணுவாங்களா? ஏன் எங்கள் தலைவர் பேசும்போது ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, தம்பி உதயா பேசும்போது வந்திருக்கு, சகோதரி கனிமொழி பேசும்போது ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. எல்லாரும் பேசும்போது ரோட்டில் இருந்தால் வரத்தான் செய்யும். வந்துக்கிட்டே இருக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னு இந்த ஆள் பேசி விட்டு இப்போ பாரு அவன் அடிக்க ஆரம்பித்தான். புரியுதா? எப்போவுமே தம்பி நல்ல விஷயங்கள் அடுத்த தலைமுறைக்கு போய் சேருவதற்கு நாளாகும். இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள் இருக்குல்ல, இந்த விஜய் பண்ணுற கூத்து, இந்த எடப்பாடி பேசின பேச்சு, இது எல்லாம் தான் அடுத்த தலைமுறையை ஸ்பாயில் பண்ணும். இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம ரொம்ப பொறுமையாக கையாள வேண்டியது. ஏன்னா நம்மளும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு போனால் நம்மளுடைய இந்த இனத்திற்கு எதிரானவர்கள், இந்த மொழிக்கு எதிரானவர்கள், நம் மக்களுக்கு எதிரானவர்கள், ஏன் இந்த மண்ணுக்கே எதிரானவர்கள் 100 ஆண்டு காலமாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது உங்கள் கை வச்சிடணும் அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில், அதாவது சொல்லப்போனால் 5 தலை நாகம் போல் நமது எதிரிகள், இன எதிரிகள் காத்திருக்கிறார்கள். ஒரு தலை பழனிசாமி, ஒரு தலை விஜய், ஒரு தலை சீமான், ஒரு தலை ஒன்றிய அரசு, இன்னொரு தலை சமூக ஊடகம். இந்த 5 தலைகளுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஆரிய கூட்டம் தான் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு. நீங்கள் பாருங்கள், இந்த தலையில் எந்த தலையை கை வச்சாலும் மீதி 4 தலையும் ஓடிடும். நீங்கள் ஒன்றிய அரசை கை வைங்க, உடனே உங்களுக்கு கையால் ஆகாதா? நீட்டை கேளுங்க. நீட்டுக்கு நம்ம கூட சேர்ந்து தீர்மானத்தை நிறைவேற்றின எடப்பாடி பழனிசாமி நீங்கள் நீட்டை நிறைவேற்றவில்லையம்பர். அதே தான் சீமான் கேட்பார். அதுதான் இன்னைக்கு விஜய் கேட்டுட்டு இருக்கார், நீட்டை நிறுத்திட்டீர்களா? அப்போ ஒன்றிய அரசுங்கிற தலையை கை வச்சா மீதி 4 தலை ஓடிடும். எடப்பாடியை கை வச்சிங்கன்னா மீதி 4 தலை ஓடிடும். இதுக்கு எல்லா தலைகளோடும் சமூக ஊடகம் வந்துக்கிட்டே இருக்கும். அமித்ஷா சொன்னார், ஞாபகம் இருக்கா? 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட சமூக ஊடகவியலாளர்கள் நம்மோடு இருக்கிறார்கள், சோசியல் மீடியா அதில் பயணிக்கிறவர்கள். நாம் எதை வேண்டுமென்றாலும் செய்ய முடியும் பேசினது அமித்ஷா. அப்போ இந்த 5 தலை நாகத்திடம் இருந்து நாம் தமிழ்நாட்டையும் காக்க வேண்டியது. திமுகவுக்கு என்ன இருக்குது? நீ ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாட்டாலும், நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் திட்டங்களை தீட்டுவோம், ஆட்சியில் இல்லைன்னா நீ எந்த திட்டத்தை தீட்டணும்னு சொல்கிறதும் நாங்கள் தான் சொல்லுவோம். அதனால் எங்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன, இப்போ காரில் தேசிய கொடியோடு வருவோம், அப்போ தேசிய கொடி இல்லாமல் வருவோம், அவ்வளோதான் வித்தியாசம். கட்சி கொடி கிடையாது.
நாங்கள் அஞ்ச போகிறது கிடையாது. ஆனால் இந்த இனத்தை காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இருக்குது. ஏன்னா அவன் 1921 ஆரம்பித்தது, 25 அவங்க அந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஏறத்தாழ 100 ஆண்டு முடிய போகுது. அந்த முடிகிற நேரத்தில் 26 வருது. இந்த 100 வருஷமும் அவர்களுடைய கனவு நிறைவேறாமல் ஒரு மாநிலம் அவர்கள் கைக்குள் எட்டாமல் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு மட்டும்தான். எப்படியாவது இந்த முறை பிடித்து விட வேண்டும் என்பதில்தான் இந்த 5 தலை நாகமாக அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் நாம் ஒரு தலையில் கை வைத்தால் 4 தலையும் ஆடுகிறது. கூடவே இந்த தருதலை பாமகவும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அன்புமணி இவரெல்லாம் அதாவது மருத்துவருக்கு படித்த மனுஷனாயா நீ?
அமைச்சருக்கு ஆஸ்கர் விருதே கொடுக்கலாம், அவ்வளோ நடிக்கிறாரு.
அவருக்கு அதை விட தாண்டி கொடுக்கலாமே ஆஸ்கார். அவர் ஸ்டண்டு மாஸ்டரில் இருக்கார். பெத்த அப்பாவை போய் நீ வந்து என்னைக்கு ஸ்பை கேமரா வச்சு அன்னைக்கே நீ மனுஷன் இல்லைன்னு தெரியாது நாட்டு மக்களுக்கு. அதுக்கப்புறம் முதல்ல நீ மனுஷனே இல்லை, அப்புறம் நீ எப்படா தலைவனாக இருக்க முடியும்? அசிங்கமாக இல்லை. நீ ஒரு படித்தவன், ஒரு MBBS, ஒரு டாக்டரு, உன்னை உன் மேலே இருந்த மரியாதை என்ன? என்ன உன்னைய உன் பெத்த தகப்ப அவர் தானே உன்னை தூக்கி இவ்வளோ தூரம் சீராட்டினது. அரசியல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? களத்தில் நின்னது உண்டா நீங்கள்? ஆனால் அதை தாண்டி அந்த மனுஷன் உன்னை தூக்கி நிறுத்தினார். இருக்கட்டுமே, 1000 கருத்து வேறுபாடு இருக்கட்டும், எடுக்கலாமா? நீ ஒரு தகப்பனுக்கு எதிராக தமிழ்நாடு ஏற்றுக்குமா? எந்த வரலாற்றுலையாவது அப்படி இருக்கா? தகப்பனை எதிர்த்து ஒரு பையன் வந்து நின்று இந்த மாதிரி அநியாயம் பண்ணது. அப்புறம் நீ வேதம் ஓதுனா நாட்டு மக்கள் சாத்தான் வேதம் ஓதுன்னு தான் சொல்லுவாங்க. இன்றைய அரசியலில் இந்த சாத்தான்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறது. அதுக்கு தான் சொல்கிறேன், அதை மறைமுகமாக 5 தலை நாகம் சொன்னது அதுதான்.
நன்றி சார், நிறைய கருத்துக்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty சமூக ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.